எவ்வளவு காய்களாக இருந்தாலும் ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக நறுக்கி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மாதுளம்பழம் டக்குன்னு குயிக்காக ஒரு முப்பதே செகண்டில் உரிச்சு எடுக்கணுமா? இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக உப்பி வர்றதுக்கும் இதில் டிப்ஸு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான samayalkuripugal தான். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம உரிச்சி எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷமாச்சும் ஆகுங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக ஒரு முப்பதே செகண்டில் ரெண்டு மாதுளம்பழத்தையும் நம்ம உரிச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மாதுளம்பழத்தோட அந்த மேலே இருக்கும்ல அந்த தலை பகுதி குமிழ் மாதிரி இருக்கும்ல அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நாலாக இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அழகாக முப்பதே செகண்டில் மாதுளம்பழம் எல்லாத்தையுமே நம்ம அழகாக உரிச்சி எடுத்துடலாம். கரெக்டாக அந்த நடு சென்டர் எல்லாம் பாயிண்ட் நம்ம நல்லா அழகாக இந்த மாதிரி விரித்தோம் அப்படின்னா விரியணும். ஆனால் எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. அடியில் இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டுனீங்க அப்படின்னா அழகாக அதில் இருக்க முத்துக்கள் எல்லாம் விழுந்துரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. மாதுளம்பழம் இனிமேல் உரிச்சு நீங்கள் எடுக்கிறதுக்கு சிரமமே பட வேணாம். அழகாக இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி தட்டுனா மட்டும் போதுங்க, எல்லா மாதுளம்பழ சொலையும் கீழே விழுந்துரும். பாருங்கள், நான் ரெண்டு மூணு தட்டுக்கே எந்த அளவுக்கு வந்து மாதுளம்பழத்தோட அந்த முத்துக்கள்லாம் கீழே விழுந்திருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இனிமேல் மாதுளம்பழம் இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் அதை உரிச்சி சாப்பிட்றதுக்கு சிரமப்பட்டுட்டு அது வந்து சாப்பிடாம அப்படியே வச்சுருப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் நாலாக கட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை மட்டும் எடுத்து இந்த மாதிரி தட்டி பாருங்கள். ஃபுல்லாக எந்த அளவுக்கு அழகாக உதிர்ந்து வந்துருச்சுன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு பழத்தையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக இந்த சென்டர் நடுவில் வந்து கட் பண்ணிவிட்டு அடியில் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விரித்தோம் அப்படின்னா நாலு பக்கமும் வந்து கட் ஆகாத மாதிரி இருக்கணும். மேலே அந்த தலை பகுதியை தான் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் குழிக்கரண்டி வச்சு ஒவ்வொரு இதழ்களாக இந்த மாதிரி தட்டினாலே போதும். அழகாக ஈஸியாக கஷ்டப்பட்டு உரிக்காமல் ஒரு முப்பதே செகண்டில் மாதுளம்பழம் எல்லாத்தையுமே நம்ம அழகாக உரித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ஜூஸ்லாம் போடும்போது இந்த வடிகட்டி அந்த கிண்ணத்துக்குள்ளேயோ நம்ம வடிகட்டுற பாத்திரத்துக்குள்ளேயே வந்து விழுகும். அந்த மாதிரி விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூனை இந்த வடிகட்டியோட அந்த சைடு இடுக்குகள் இருக்குல்ல அந்த இடத்துல நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் ஆட்டினாலும் வந்து கீழே விழுகாதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஜூஸோ அல்லது வேறு ஏதாச்சும் வடிகட்டினா கூட ஈஸியாக வடிகட்டி எடுத்துடலாம்.
ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வடிகட்டி ரொம்ப வெயிட்டாக இருக்கனால ஒரு பக்கம் இந்த கைப்பிடி இருக்கிற பக்கமே நமக்கு சாஞ்சு வரும். அந்த மாதிரி சாயாமல் இருக்கணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனை மாட்டி வச்சுட்டு நீங்கள் வடிகட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம கீரையெல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா இது போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். நம்ம திருப்பணும் அப்படின்னா கீரையெல்லாம் விழுந்து சிந்தும். கீரையெல்லாம் சிந்தாமல் ரொம்ப அழகாக ஈஸியாக இதை திருப்பி எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிப்புங்க. கீரை எல்லாம் நம்ம வாஷ் பண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நானும் பாருங்கள் திருப்புற எந்த அளவுக்கு ஃபுல்லாக கீரைகள் இருக்குன்னு. இதுக்கு வந்து இதுக்கு க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு மூடியை போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஏர் வெளியே போகாத மாதிரி மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பை நல்லா ஹை ஸ்பீடில் அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீரை வந்து அந்த ஆவிலேயே வந்து நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பணும். அதாவது இந்த மாதிரி பெரட்டி போட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக பெரட்ட வரும். கீரை ஃபுல்லாக நிறைய இருக்கும் போது நம்மளால் அந்த மாதிரி செய்ய முடியாது. அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் ஒரு மூடியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அழகாக நம்ம எந்த காய்கறிகளாக இருந்தாலும் பெரட்டி எடுத்துடலாம். பாத்திரம் நிறைய வந்து நமக்கு காய்கறிகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் கீரையெல்லாம் சமைக்கணும் அப்படின்னா இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து காய் கட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஆமாம், நம்ம வீட்டில் காய் சொருவுறது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நம்ம காயுடைய தோல் எல்லாத்தையுமே அழகாக நம்ம சீச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி புடலங்காய் மட்டும் இல்லைங்க, சொரக்காய், பீக்கங்காய் இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா ஷார்ப்பான டம்ளராக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக வச்சு தேய்ச்சாலே போதும், அழகாக அதில் இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் வெஜிடபிள்லாம் பீல் பண்ணுற பீலர் இல்லைன்னா கூட அழகாக இந்த ஒரு டம்ளர் வச்சு நம்ம தோல் எல்லாத்தையுமே அழகாக உரிச்சு எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி உள்ள விதைகள் இருக்கிற எந்த காயாக இருந்தாலும் சரி, இதில் இருக்க உள்ள விதைகள் எல்லாம் கீழே சிந்தாமல் அழகாக உரிச்சு எடுக்கணும், அழகாக அந்த பீல் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி காய வச்சு அழகாக நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பிசுறே இல்லாமல் அழகாக புடலங்காய் இருக்கட்டும் அல்லது பீக்கங்காய், சொரக்காய், பாவக்காய் இந்த மாதிரி எந்த ஒரு பொருள்லையும் உள்ளே இந்த மாதிரி விதைகள் இருக்குது, பூசணிக்காய் இருக்குது அப்படின்னா அழகாக இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு டம்ளரை வச்சு நான் செஞ்சு காட்டுற மாதிரியே செஞ்சீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் அழகாக நம்ம பீல் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. உள்ளே இருக்க விதைகள் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, பப்பாளி பழம் அல்லது உள்ள விதைகள் இருக்க எந்த பழமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க, அழகாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். குப்பைகளும் நமக்கு கீழே போடணும்னு அவசியம் இல்லை, அந்த டம்ளருக்குள்ளேயே நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து கேஸை மிச்சம் பண்ணி அழகாக ஈஸியாக குயிக்காக சமைக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பருப்பு வேக போடுறீங்க அல்லது சாப்பாடு வேக போடுறீங்க அல்லது ஏதோ ஒரு காய் வேக போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த காய்க்குள்ளேயே வந்து இந்த மாதிரி புடலங்காக்கும் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி அந்த டிஃபன் பாக்ஸை இந்த குக்கருக்குள்ளே வச்சு நீங்கள் நார்மலாக எந்த அளவுக்கு விசில் வச்சு எடுப்பீங்களோ அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு காயுமே அழகாக வெந்து வந்துடும். கிழங்கு வேக போடுறதா இருந்தாலும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து இட்லி அவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டிஃபன் பாக்ஸை நீங்கள் அடியில் இட்லி தட்டுக்கு அடியில் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இட்லியும் வெந்த மாதிரி இருக்கும், காயும் வெந்த மாதிரி இருக்கும், நம்ம போட்டிருக்க டிஃபன் பாக்ஸில் இருக்க வெஜிடபிள்ஸும் வெந்த மாதிரி இருக்கும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸ் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போகாது. ஒரே நேரத்தில் ரெண்டு சமையல் நம்ம முடிச்சிடலாம். இப்போ நான் சாம்பாருக்கு வந்து காய்கறிகளும் கட் பண்ணி வந்து குக்கர்லேயே போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம குக்கரில் போட்டு சமைக்கிறனால எந்த ஒரு வெஜிடபிளாக இருந்தாலும் சீக்கிரமாக வெந்து வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள் மட்டும்தான் டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சே அவிக்கணுன்ட்டு இல்லைங்க. நீங்கள் ஒரு முட்டை அவிக்கணும் அல்லது வேறு ஏதாச்சும் கிழங்குகள் அவிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பக்கம் வந்து தேவையான காய்கறிகள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிளோட காயோட தண்ணியை நீங்கள் சாம்பார்லேயோ அல்லது வேறு எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் அதில் நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். அதிலுடைய இருக்க சத்து வந்து நமக்கு கிடச்சிரும். கீழே ஊற்றணுன்ட்டு கூட அவசியம் இல்லைங்க. இப்போ புடலங்காய் பாருங்கள், நம்ம எல்லாம் தாளித்து வச்சுருக்கிறதுல போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு இறக்கணும் அப்படின்னா அழகாக ஈஸியாக புடலங்காவும் வெந்து வந்துடும். குக்கரில் வச்சுருந்த பொருளுமே வெந்து வந்துருச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து வேர்க்கடலை எல்லாம் நீங்கள் வறுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு பொருள் போட்டு நீங்கள் சேர்த்து வறுத்து பாருங்கள். வேர்க்கடலை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேர்க்கடலை மேக்ஸிமம் சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், அல்லது வேறு ஏதாச்சும் புளியோதரை அந்த மாதிரிக்கெலாம் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு ரெண்டு வரமிளகாவும் ஒரு துண்டு புளியை மட்டும் போட்டு வச்சு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா அந்த புளி சாப்பாடாக இருக்கட்டும் அல்லது வேர்க்கடலை சட்னியாக இருக்கட்டும் அது நல்லா அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும். வேர்க்கடலை நல்லா முக்கால்வாசி வெந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவும் புளியும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமனமாக இருக்கும். சட்னியாக இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் எந்த ஒரு புளி சாப்பாடு செய்ய போகிறதா இருந்தாலும் சரி இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொட்டைகள் இல்லாத புளியாக சேர்த்துக்குங்க, வெறும் தோல் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் அந்த சட்னியும் சரி அந்த புளியோதரையும் சரி அவ்வளோ வாசமனமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நம்ம ஊருக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு அரைவாசி வெந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு பல்லாரி வெங்காயத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுமானதாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து துருவி கூட போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா துருவி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதும் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நாலாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த ரெசிபிக்கு இது மட்டும் இருந்தாலே போதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு, இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. பாசிப்பயிறு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த பொருள் கூடயே வந்து இந்த பாசிப்பயிரை நம்ம சேர்த்துக்கலாங்க. பாசிப்பயிறு எல்லாமே சேர்த்துனதும் நல்லா அடுப்பை ஹை ஸ்பீடில் வச்சு இது நல்லா நம்ம பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்துமே வரும். இதை நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் சில்ட்ரன்ஸ்லாம் சாப்பிட்றனால பச்சை மிளகா சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ரெண்டு மூணு மிளகா கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இதுக்கு தாராளமாக தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. சாப்பாடு சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஊர்லேருந்து வரோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ஒரு சிம்மில் வச்சுருந்தேன். பயிர் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி ஊற்றின இடமே தெரியல பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த பயிர் எல்லாத்தையுமே வந்து நல்லா அந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். உருளைக்கிழங்கெல்லாம் மசிப்போம்ல, அந்த மாதிரி நல்லா இந்த பயிரை மசிச்சு விட்டுறணும். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிக்க கொதிக்க இன்னுமே நமக்கு நல்லா கெட்டியாயிரும். நான் நல்லா வந்து நசுக்கி விட்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப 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 சிம்பிளான ரெசிபி. சப்பாத்திக்கெலாம் நீங்கள் இந்த ரெசிபி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஊர்லேருந்து நம்ம அர்ஜென்ட்டாக வரோம், நம்ம வீட்டில் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இஞ்சி பூண்டு கூட இல்லைன்னா கூட நீங்கள் வெறும் பூண்டை மட்டும் கூட தட்டி போட்டுக்கலாம். அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்தணும் அப்படின்னா இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து சப்பாத்தி போடும்போது இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி நம்ம போட்டதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து லைட்டாக ஹீட் ஏறினதுமே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாங்க. இந்த தோசைக்கல்லை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். ரொம்ப துரு பிடிச்சி போய் ரொம்ப பழசாக இருந்த தோசைக்கல்லை புதுசு மாதிரி நல்லா அழகாக மொறு மொறுன்னு ரோஸ்ட்டும் ஊற்றி எடுக்கலாம். அதே கல்லில் நம்ம சப்பாத்தியுமே போடலாம். நம்ம சேனலில் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும். சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக உப்பி வருதுன்னு. ஓரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி வச்சு நல்லா அமுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தான் தேய்ச்சி போட்டாலும் சப்பாத்தி உப்பியே வரமாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா அழகாக உப்பி வரும். டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. நல்லா இந்த மாதிரி வச்சு அழுத்தம் கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா அழகாக உப்பி வரும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கான்லேயும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு காட்டும். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.